வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள Nava Tirupatigal என்று போற்றப்படும் ஒன்பது திவ்ய தேசங்களில் இரண்டாவது தலமான நத்தம் என்று அழைக்கப்படும் திருவரகுணமங்கை விஜயாசன பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்தலம் திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து சுமார் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், நவ திருப்பதிகளில் முதலாவது தலமாக போற்றப்படும் ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கோவில் கிராமத்தில் ஒதுக்குப்புறமான இடத்தில் அமைந்துள்ளதால் கோவிலை சுற்றி தற்பொழுது கடைகளோ வீடுகளோ இல்லை. எனவே ஆலய தரிசனத்திற்கு செல்லும் பக்தர்கள் பூஜை பொருட்களை திருநெல்வேலியிலிருந்தோ அல்லது ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்தோ வாங்கி செல்வது நல்லது. அழகிய சுதை சிற்பங்கள் நிறைந்த ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் காட்சியளிக்கின்றது திருக்கோவில். கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமர தரிசனம் நாம் காணலாம். கொடிமரத்தை வணங்கி அழகிய கல்தூண்கள் நிறைந்த அர்த்த மண்டபம் மற்றும் முகமண்டபத்தை கடந்து சென்றால் கருவறையில் ஆதிசேஷன் குடைபிடிக்க கிழக்கு நோக்கி வீற்றிருந்த கோலத்தில் வரகுணமங்கை மற்றும் வரகுணவல்லி தாயாருடன் விஜயாசனர் என்னும் திருநாமத்தில் அருள்பாலிக்கும் பெருமாளின் திவ்ய தரிசனத்தை நாம் காணலாம்.
நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம்.
இத்தலத்தில் நரசிம்மமூர்த்தி சன்னதியும் காணப்படுகிறது. நவ திருப்பதிகளில் சந்திரனுக்குரிய தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். இங்கு பெருமாளே சந்திரனுக்குரிய அதிபதியாக இருப்பதால் தனியாக நவக்கிரக சன்னதிகள் இல்லை. இத்தலத்தில் அருள்பாலிக்கும் பெருமாளையும் தாயாரையும் பக்தியுடனும் முழு நம்பிக்கையுடனும் வழிபட்டு வர ஒருவர் எண்ணிய நற்காரியங்கள் தடையேதுமின்றி நல்லபடியாக நிறைவேறும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலம் முக்தி தரும் சேத்திரமாகவும் போற்றப்படுகிறது.
புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்தலத்திற்கு வருகை புரிகின்றனர். அச்சமயம் இந்த நவத்திருப்பதிகளிலும் பெருமானின் உற்சவ திருமேனிகள் மிக அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்காக வைக்கப்படுகிறது. ரோமச முனிவர் வழிபட்ட தலம் இது. இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி வேதவித் என்னும் பெருமாள் பக்தர் இவ்விடத்தில் பெருமாளின் தரிசனம் வேண்டி பல ஆண்டுகள் தவம் இருந்ததாகவும், அவரது தவத்தின் பயனாக பெருமாள் அவருக்கு அரியணையில் வீற்றிருந்த கோலத்தில் காட்சி கொடுக்க, அந்த காட்சியைக் கண்டு பரவசமடைந்த அந்த பக்தர் பெருமாளிடம் தாம் பெற்ற இப்பேற்றினை பக்தர்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று அருள் புரியுமாறு வேண்ட, பெருமாள் இத்தலத்தில் அரியணையில் வீற்றிருந்த கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதாக அறியப்படுகிறது. கோவில் கிராமத்தில் ஒதுக்குப்புறமாக இருந்தாலும் பக்தர்களின் கைங்கரியத்தால் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் அதிக பக்தர்கள் கூட்டமின்றி அமைதியாக காணப்படும் இத்திருத்தலங்களுக்கு தலையாத்திரை சென்று பெருமாளின் திவ்யகோலத்தை ஏகாந்தமாக கண்டு இறையருள் பெற வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.